Hello, hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து எத்ரோஞ்சிய மினருக்கான டாக்குமெண்ட் சர்க்குலேஷன் எப்படி துமோந்தை பண்ணுறதுன்னு தான் நம்மளோட வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட ஃப்ரெஞ்ச் நேஷனாலிட்டி அல்லாத வெளிநாட்டு சிறுவர்களுக்கான ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ் எப்படி துமோந்தை பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதை வந்து பயண ஆவணச்சீட்டுன்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருந்தாலும் கூட இதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டாக்குமெண்ட்ஸ். அதாவது நீங்கள் ஃப்ரான்ஸில் இருந்தீங்களேன்னு சொல்லி சொன்னால் ஃப்ரான்ஸை விட்டு வெளியில் போகிறப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு செக் பண்ணாட்டிலும் ஃப்ரான்ஸை விட்டு வெளிநாடு போயிட்டு திரும்பி ஃப்ரான்ஸுக்கு வர்றப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இல்லாட்டி நீங்கள் வந்து ஃப்ரான்ஸுக்கு திரும்பி வாரதில் உங்களுக்கு சிக்கல்கள் இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து ஃப்ரான்ஸை விட்டு வெளியில் போகிறதுக்கு முதல் ஃப்ரெஞ்ச் நேஷ்னாலிட்டி அல்லாத வெளிநாட்டு பிள்ளைகள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸை கட்டாயம் எடுத்து வச்சிருக்க வேணும். வந்து உங்களோட அனஃப் வெப்சைட்டின் ஊடாக துமோந்தே பண்ணலாம். சில சிட்டியில் வந்து நேரடியாக போய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் பெரும்பாலான சிட்டியில் வந்து நீங்கள் டிரெக்டாக போய் கேட்குற வசதி இல்லை. எல்லாமே வந்து அனஃப் அக்கௌண்டின் ஊடாகத்தான் நீங்கள் செய்ய வேணும். அதாவது உங்களோட சிட்டிக்கான ப்ரிஃபெக்சர் வெப்சைட்டில் போய் இதை வந்து நீங்கள் துமோந்தே பண்ணிக்கொள்ள வேணும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இதுக்கு தேவைன்னு சொல்லி பார்த்துடுவோம். உங்களோட காத்து சிஜூர், அப்புறம் வந்து உங்களோட பிள்ளையோட பாஸ்போர்ட், உங்களோட லிவ்ரே டு ஃபெமி, இல்லாட்டி வந்து பிள்ளையோட அக்துனேசம். அக்துனேசம்னு சொல்லி சொன்னால் அதாவது பர்த் சர்டிஃபிகேட். ஃப்ரான்ஸில் பிறக்கிற பிள்ளைகளுக்கு நார்மலாகவே ஃப்ரெஞ்சில் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். வெளிநாட்டில் பிறந்து சின்ன வயசுல இங்கே வந்த பிள்ளைகளுக்கு வந்து அவங்களோட மொழியில் வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். அது வந்து கட்டாயம் நீங்கள் ஃப்ரெஞ்சில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்க வேணும். நாலாவது வந்து உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட், இல்லாட்டி வந்து பேரண்ட்ஸ் டிவோர்ஸ் ஆகியிருந்தால் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ். அஞ்சாவது வந்து ஜஸ்டிஃபிகேட்டிவ் டு டொமிசில், அதாவது அட்ரஸ் ப்ரூஃப். இதுக்கு வந்து உங்களோட கித்தன் சொல்லுவையே இல்லாட்டி வந்து இடிஎஃப் இல்லாட்டி வந்து டேக்ஸ் அபிதாசியம் கொடுத்துக்கலாம். ஆறாவது வந்து உங்களோட குழந்தையின் இ ஃபோட்டோ. ஏழாவது வந்து உங்களோட குழந்தை ஃப்ரான்ஸில் வசிக்கிறதுன்றதுக்கான ஒரு டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். சர்டிஃபிகேட் ஸ்காலர் இல்லாட்டி வந்து க்ரஷ்ல இருந்து எடுத்து கொடுக்கலாம். இது வந்து உங்களோட காஃப் டாக்குமெண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணுவாங்க. காஃப் டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இவ்வளோ டாக்குமெண்ட்ஸையும் பிடிஎஃப் வடிவில் இல்லாட்டி ஃபோட்டோவில் வந்து எடுத்து வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து துமோந்தே பண்ணலாம். நெட்டில் வந்து செய்யலாம். நீங்கள் துமான் பண்ணதுக்கு ஒன் மந்த் ஒன்றுலேருந்து மூணு மாதத்துக்கு இடையில் அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. நார்மலாக வந்து ஒரு மாதத்தில் வரும். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு மெசேஜ் ஓ மெயில் வந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரோந்தேவ் எடுத்து உங்களோட பிள்ளைங்களோட ட்ராவல் டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ப்ரிஃபெக்சர் போகிறப்போ உங்களோட பிள்ளையையும் கூட்டிகிட்டு போய் கலெக்ட் பண்ண வேணும். இதுக்கு வந்து எப்படி துமோந்தே பண்ணுறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு ஈஸியாக துமோந்தே பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கூகுளில் அனஃப்னு டைப் பண்ணி இல்லாட்டி எத்ரோன்ஷே ஆஃபான்ஸ் டைப் பண்ணி நீங்கள்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு வரும்.
இதை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களோட இடென்டிஃபியோ மொத்த பஸ் கேட்கும். கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகும். அப்புறமா you demande un document de voyage click பண்ணுவீங்க.
அப்புறம்
அப்புறமா செகண்ட் ஆப்ஷனில் இருக்கிற un document de circulation pour étranger mineur click பண்ணி கண்டினியூ பண்ணுவீங்க. அப்புறமா உங்களோட பிள்ளைக்கும் உங்களுக்குமான தொடர்பு முதலாவது ஆப்ஷனில் இருக்கிற பரோன்றதை கிளிக் பண்ணுவீங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் வந்து முதலாவது கிளிக் பண்ணுவீங்க. அது வந்து நீங்கள் ஐரோப்பிய நாடு அல்லாத வெளிநாட்டவர்ன்றதை மீன் பண்ணும். ஸோ முதலாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணி கண்டினியூ பண்ணினீங்களா அடுத்த பேஜில் வந்து இது துமோந்தே பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி தமிழில் சொன்ன டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபோன் சைலஸ் கொடுத்துருப்பாங்க. உங்கள்கிட்ட அனஃப் அக்கௌண்ட் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அனஃப் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் போட்டிருக்கிறேன். அதோட லிங்கை வந்து இந்த வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் துமாந்த் பண்ணுறப்போ இந்த அஞ்சு படிமுறை இருக்கும். அதாவது அஞ்சு எத்தாப் மூலம் நீங்கள் வந்து துமாந்தே பண்ணணும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பிடிஎஃப்பில் இல்லாட்டி வந்து ஃபோட்டோவில் நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க வேணும். இந்த டீட்டெயில்ஸுக்கு கீழே இருக்கிற யூ காமர்ஸ்ன்றதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய ஃபைவ் ஸ்டெப்ஸும் வரும். அதில் முதலாவது வந்து உங்களோட personal information. A N F account already இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்திருக்கும். நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ண வேணுமென்னா சேஞ்ச் பண்ணுவீங்க, அதர்வைஸ் ஓகே. அதுக்கப்புறம் அட்ரஸ், அட்ரஸை நீங்கள் கரெக்டாக பார்த்து கொள்ளுவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட information to contact, email address, phone number கரெக்டாக இருந்துன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஓகே கொடுப்பீங்க. அடுத்தது வந்து ரெண்டாவது ஸ்டெப், இது வந்து உங்களோட பிள்ளையை பற்றினது. முதலாவது நொம்து நேசம், உங்களோட ஃபேமிலி நேம் போடுவீங்க. அடுத்தது வந்து உங்களோட பிள்ளைன்ற பேர். அதுக்கப்புறம் வந்து தாத்து நேசம் கேட்டிருக்குது. உங்களோட பிள்ளை வந்து பிறந்த திகதி, மாதம், ஆண்டு கொடுப்பீங்க. அடுத்தது வந்து உங்களோட உங்களோட பிள்ளைன்ற ஜெண்டர் கேட்டிருக்குது. அதாவது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையாண்டு மஸ்குலான் ஃபெமினான்னு சொல்லி கிளிக் பண்ணுவீங்க. அடுத்தது பேயது நேசம், உங்களோட பிள்ளை வந்து எங்கே பிறந்தேன்னு சொல்லி கிளிக் பண்ணுவீங்க. லீவுது நேசம், உங்களோட பிள்ளை பிறந்த இடம், அதாவது எந்த நாட்டில் எந்த ஊரில் பிறந்தேன். அப்புறமா உங்களோட பிள்ளையோட நேஷனாலிட்டி. அதுக்கப்புறம் வந்து நிமரோ தித்ரான்சி உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுப்பீங்க. அடுத்தது வந்து அட்ரஸ், உங்களோட பிள்ளைக்கும் உங்களுக்கும் சேம் அட்ரஸ்ன்றபடியாக முதலாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. அடுத்தது உங்களோட பிள்ளை ஃப்ரான்ஸுக்கு வந்து டேட், அதாவது வேறு நாட்டில் பிறந்து வந்திருந்தால் அந்த டேட் கொடுப்பீங்க. இல்லாட்டி இங்கேயே பிறந்திருந்தால் அந்த பிள்ளையோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட பிள்ளைக்கும் உங்களுக்குமான தொடர்பு, அதில் வந்து முதலாவது ஆப்ஷன் பேரோ ஆன்றதை கிளிக் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து செகண்ட் பேரண்ட்ன்ற டீட்டெயில், அப்பா துமோந்தே பண்ணினா வந்து அம்மாவோட டீட்டெயில்ஸ் கொடுப்பீங்க, அம்மா துமோந்தே பண்ணினா அப்பாவோட டீட்டெயில்ஸ் கொடுப்பீங்க. முதலாவது வந்து செகண்ட் பேரண்டோட ஜெண்டர் கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது வந்து டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் வந்து நேஷனாலிட்டி, அதுக்கப்புறம் நிமிரோ எத்தனாச்சே தெரிஞ்சால் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களோட செகண்ட் பேரண்ட் வந்து எங்கே இருக்கிறாங்க, ஃப்ரான்ஸ்லேன்னா முதலாவது ஆப்ஷன், ஃப்ரான்ஸ் வெளிநாட்டிலேன்னு சொல்லிச்சுன்னா ஆயிரத்தி ரூபாய் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து சிச்சுவேஷன் ஃபேமிலியல் நிறைய நிறைய கொடுப்பீங்க. செலிபத்து சுச்சுவேஷன் எதுவோ அதை வந்து கிளிக் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களோட குழந்தை வந்து குழந்தை நல சேவையில் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு நோ கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுவீங்க. அடுத்தது வந்து மூன்றாவது ஸ்டெப். அதில் முதலாவது வந்து உங்களோட பிள்ளையோட இ ஃபோட்டோ கேட்டிருக்குது. அதில் நிமரோதி இ ஃபோட்டோவை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து உங்களோட பிள்ளையோட பாஸ்போர்ட் கேட்டிருக்குது. அதை நீங்கள் பிடிஎஃப்ல வச்சுருப்பீங்க, அதை வந்து இதில் அப்லோட் பண்ணுவீங்க. அடுத்தது உங்களோட பிள்ளையோட பர்த் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுவீங்க. அடுத்ததாக வந்து உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட், டிவோர்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண வேணும். அடுத்தது வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப், அது வந்து ஆறு மாதம் வேலாபிள் இருக்க வேணும். அடுத்தது வந்து உங்களோட பிள்ளை ஃப்ரான்ஸில் வசிக்குதுன்றதுக்காக ஒரு டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். ஸ்கூலில் இருந்து எடுத்து கொடுக்கலாம், இல்லாட்டி வந்து காஃப் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துட்டு தெப்போசே எல்லாத்தும் வந்து கிளிக் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து நாலாவது ஸ்டெப். இது வந்து உங்களோட இன்ஃபர்மேஷனை கரெக்டாக இருக்கான்னு சொல்லி வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. ஸோ வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே கொடுப்பீங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து உங்களோட மெயிலை செக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வந்து டெப்போன்னு சொல்லி நீங்கள் துமோந்தே பண்ணினதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் தான் உங்களோட மெயிலுக்கு வந்து வந்திருக்கும். நீங்கள் வந்து உங்களோட மெயிலை செக் பண்ணிக்கொள்ளணும்.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். உங்களை மாதிரி வேறு யாருக்கும் இந்த வீடியோ தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்வி இருந்தால் என்னோடய வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சால் கட்டாயம் நான் உங்களோட கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye bye.